எம்மாடி எம்மா என்னடி இது அப்பா, ஏய் நீங்களாம் காலையில எந்த ஒரு கண்டென்ட் கொடுக்க மாட்டீங்களாப்பா? காலையில இருந்து விடிய விடிய பேன் உட்கார்ந்து இருந்தாலும் கண்டென்ட்டே கொடுக்க மாட்டேங்காங்க. நைட்டு தூங்க போற நேரத்துல தான் கண்டென்ட்டா அள்ளி தட்டிட்டு இருக்காங்க ப்ரோ. டெய்லி இதே சோழியா வச்சிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 3:30க்கு வீட்டுக்குள்ள இருந்து சண்டையை போட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. 3:30க்கு அந்த சீக்கிரம் டாஸ்க் பண்றீங்க பேர்ல வீட்டுக்குள்ள ஒரே சண்டை சண்டை சச்சரவையா பண்ணி வீட்டுக்குள்ள ஒரே கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க. இதுல பிக் பாஸ் டீம் வேற ஒரு தரமான சம்பவத்தை பண்றாங்க. வீட்டுக்குள்ள அந்த கிச்சன் டீம் வச்சு ஒரு சண்டை போயிட்டு இருக்கா. ஏன்னா Sandra அவர்கள் அந்த அவங்களுக்கான சீக்கிரம் டாஸ்க்கை பண்றேங்க பேர்ல நம்ம தண்ணி பழத்தை ஃபயர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னு ஃபயர் பண்ணோம், இல்ல தண்ணி பழத்தை வந்து வேற ஏதாவது டீமுக்கு வந்து அனுப்பி விட்டுறணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் வெடிக்குது. ஓகேவா, பல பிரச்சனைகள் வெடிக்குது. இதுல தண்ணி பழம் நான் போக மாட்டேன்னு சொல்றாப்ல, விக்கல் சுக்கரம் நான் பேசுறேங்க பேர்ல மேனேஜர் அங்கங்க தவிச்சிட்டு இருக்காப்ல. இதுக்கு நடுவில் இருக்க நம்ம அசிஸ்டன்ட் மேனேஜர் அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி பழத்தை ஃபயர் பண்ணவும் விடாம காப்பாத்தி இந்த பக்கம் சாண்ட்ராவையும் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில வியானா வந்து ஸ்கோர் பண்ற பேர்ல அவங்க குக் பண்ணலாம் நான் குக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வியானா ஒரு 2:30 3 மணிக்கு உட்காந்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்க. இங்க தான் பிக் பாஸ் டீம் என்ன பண்றாங்க தெரியுமா? நேக்கா Priyanka வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க ப்ரோ. Priyanka நைட்டு 3:30க்கு வீட்டுக்குள்ள அனுப்புறாங்க. தெளிவு பாத்தீங்களா? ஏன்னா Sandra என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? தண்ணி பழத்தை ஃபயர் பண்ணல இல்ல ஸ்வாப் பண்ணலன்னா நான் கிச்சன் டீமை இது பண்ண மாட்டேன், நான் கிச்சனை க்ளோஸ்லேயே தான் வச்சிருப்பேன், கிச்சனை ஓப்பன் பண்ண மாட்டேன், யாருக்கும் சமைக்க மாட்டோம், சமையல் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. அதனால பிக் பாஸ் டீம் ரொம்ப தெளிவா இருங்க, நீங்க கிச்சனை க்ளோஸ் பண்ணி வைக்கிறீங்க, இப்போ வீட்டுக்குள்ள ஒரு ஆள் அனுப்புறேன் பாருன்னு சொல்லிட்டு 3:30க்கு வீட்டுக்குள்ள 3:30க்கு Priyanka அனுப்பி திரும்பியும் அந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்சு விடுறாங்க. இங்க Sandra வந்து நிறைய இடங்கள்ல தக்கு கொடுத்துருக்காங்க. இதுல வியானாவும் குறைஞ்சால் கிடையாதுங்க, வியானாவும் பயங்கரமான ஸ்டாண்ட் எடுத்தாங்க. என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு எல்லா விஷயத்தை மொத்தமா பாத்துடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம அப்படியே லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை தட்டிக்கோங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியும் வீட்டுக்குள்ள Sandra அவர்களுக்கு ஒரு சீக்கிரட் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த சீக்கிரட் டாஸ்க் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஒருத்தரை அவங்க இருக்க பணியில இருந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வேற ஏதாவது இதுக்கு அனுப்பிடணும், ஒருத்தரை ஃபயர் பண்ணிடணும், ஓகே, ஒருத்தரை வேலையை விட்டு வெளியே அனுப்பிடணும். இந்த மாதிரி பண்ணாதான் அந்த சீக்ரெட் டாஸ்க் வந்து முடியும். ஓகேவா? அந்த வகையில் அவங்களும் போராடி யாரை செலக்ட் பண்ணலாம் யாரை செலக்ட் பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தண்ணி பழத்தை செலக்ட் பண்ணிட்டாங்க. தண்ணி பழத்தை பொறுத்தவரைக்கும் கிச்சன் டீம். ஓகேவா? Sandra அவர்கள் கிச்சன் டீமோட ஹெட். ஓகேவா? அப்படி இருக்கும்போது Sandra என்ன பண்றாங்க, நம்ம தண்ணி பழத்தை செலக்ட் பண்ணி நான் ஃபயர் பண்றேன் இல்ல வேற டீமுக்கு அனுப்பிருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டுல ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இங்க தண்ணி பழம் நான் போக மாட்டேன், நான் நிறைய வேலை பார்த்துருக்கேன், நான் எதுக்கு போகணும்னு சொல்லிட்டு தண்ணி பழம் தனக்கான ஸ்டாண்ட் எடுக்காரு. இங்க தண்ணி பழத்துக்கான ஸ்டாண்டு கரெக்ட் தான். ஏன்னா நான் கவனிச்ச வரைக்கும் தண்ணி பழம் நிறைய வேலைகள் பார்க்க தான் செஞ்சார். அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலைகளும் பார்த்தாரு. ஏன்னா அவர் பெரிய சமையல் புலிலாம் கிடையாது, பட் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணாரு. அங்க கொண்டு போய் அந்த ஃபுட் எல்லாம் கொடுக்கறது, சர்வ் பண்றதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணதான் செஞ்சார். நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அந்த வகையில் நம்ம Sandra அவர்கள் தண்ணி பழத்தை செலக்ட் பண்ணோடனே தண்ணி பழம் நான் போக மாட்டேன், நான் நிறைய வேலை பார்த்துருக்கேன், என்ன ரீசனுக்கு நான் அந்த இடத்த விட்டு போகணும்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்காங்க. அப்ப Sandra என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கான பேச்சு சரியில்லை, அவர் சும்மா சும்மா சாப்பாடை சர்வ் பண்ண போறேன்னு சொல்லி போயிடுறாரு, இங்க வேலையே போக மாட்டேங்குது, இங்க அவர் வேலை சரியா செய்ய மாட்டேங்காரு, அது மட்டும் இல்லாம என்னை பத்தி ரொம்ப தப்பு தப்பா பேசுறாரு, அதனால அவர் இந்த கிச்சன் டீம்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு Sandra அவர்கள் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. பட் இங்க மேனேஜரா இருக்க நம்ம விக்கல் சுக்ரம் கரெக்டா போய் ஸ்டாண்ட் எடுக்காரான்னு பாத்தீங்கன்னா இல்ல. அவரு நினைச்சா நேரா போயிட்டு, அண்ணே இங்க பாருண்ணே, நீ கிச்சன் டீமுக்கு சரியில்லைன்னு சொல்றாங்க, கிச்சன் டீம்ல நீ இருந்த வேலை நடக்கல, நீ சரியா வேலை பார்க்கலன்னு சொல்றாங்க, அதனால நான் வந்து உன்னை வேற டீமுக்கு போடுறேனே, கிச்சன் டீம் உனக்கு வேணானேன்னு சொல்லிட்டு தண்ணி பழத்துல உட்கார்ந்து பேசினாலே தண்ணி பழம் வந்து ஒரு 10 நிமிஷத்துல சமாதானம் ஆயிடுவாரு. ஆனா தண்ணி பழத்துல போயிட்டு நீ கிச்சன் டீமுக்கு வேணாமா, கிச்சன் டீம்ல வேலை பார்க்கலையா, நீ சரியில்லையா, அதனால உன்னை டீம் விட்டு நவுட்ட பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொன்னதுனால தண்ணி பழம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. நான் நவுல மாட்டேன், நான் வேலை செஞ்சிருக்கேன், நான் நவுல மாட்டேன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல விஜே பார்வதி குறுக்க இருக்காங்கல்ல, விஜே பார்வதி என்ன பண்றாங்கன்னா, இல்ல அண்ணன் நிறைய வேலை பார்த்திருக்காங்க, அண்ணன் அப்பெல்லாம் நவுட்டக்கூடாது, அண்ணன் நிறைய வேலை பார்த்திருக்காங்கன்னு சொல்லிட்டு விஜே பார்வதியும் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. சோ இங்க தண்ணி பழத்தை நவுட்ட முடியல. Sandra அவர்கள் ஒரே அடமுடியா பிடிச்சிட்டு இருக்காங்க, இல்ல தண்ணி பழம் இருக்கக்கூடாது, தண்ணி பழம் அந்த இடத்துல இருந்தா நான் வேலை செய்ய மாட்டேன், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா, 2 நாள் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அவங்க இஷ்டத்துக்கு எல்லா கிரெடிட்ஸும் எடுத்துட்டு இருக்காங்க, ஸோ அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு Sandra அவர்கள் பயங்கரமா ஃபைட் பண்றாங்க. ஸோ Sandra அவங்களுக்கான பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க, இங்கே தண்ணி பழம் அவங்களுக்கான பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. தண்ணி பழத்துக்கான கருத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்ட் தான், அவர் நிறைய வேலை பார்த்திருக்காரு. ஆனா சாண்ட்ராவுக்கான கருத்தை பொறுத்த வரைக்கும் அது சீக்ரெட் டாஸ்க், அங்க வந்து உண்மைகள் தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது, ஃபுல்லா பொய்கள் தான் இருக்கலாம். இது தெரியாம வெளியே நிறைய தற்கொலைகள் வந்து Sandra எக்ஸ்போஸ், Sandra வந்து ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாங்க அப்படி இப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. ஏய் தற்கொலைகளா, ஏன்னா சீக்ரெட் டாஸ்க்னா அப்படி தான் பண்ணி ஆகணும், சீக்ரெட் டாஸ்க்ல நேர்மையாக கொண்டு போக முடியும், நேர்மையா கொண்டு போனா எதையுமே ஜெயிக்க முடியாதா சீக்ரெட் டாஸ்க்ல. சீக்ரெட் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பொய்கள், வன்மங்கள், இந்த மாதிரி விஷயங்களை காமிச்சு தான் ஜெயிக்க முடியும். அப்போ சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவர் சரியில்லை, அவர் வேலை செய்யலைன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஓகேவா? இந்த பிரச்சனை ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கு, பயங்கரமா இழுத்துக்கிட்டே இருக்கு. விக்கல் சிக்கரம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்காப்ல, அவர் நினைச்சா டப்புன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம், பட் அவர் ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்காரு. இந்த இடத்துல தான் நான் திவ்யா அவர்களை மிஸ் பண்றேன். இப்போதைக்கு சண்டை கிண்டே போட்டு ஒரு மாதிரி ஏ நீ அங்க போ, நீ அங்க போ, ஏ நீ இந்த வேலையை பாரு, நீ அந்த வேலையை பாரு சொல்லி பிரிச்சு விட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. ஏன்னா இது பிக் பாஸ்ட்டை கொண்டு போக முடியாது, இது ஒரு சீக்ரெட் டாஸ்க், அவங்களுக்குள்ளே பேசி முடிவு எடுத்துக்கலாம். ஸ்வாப் எல்லாமே அவங்க தான் முடிவு எடுக்கணும், மேனேஜர் தான் முடிவு எடுக்கணும். ஸோ அப்படி பண்றதை விட்டுட்டு தேவையில்லாம உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கனால அது வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்குது. இதுல Sandra ஒரு கட்டத்துக்கு அப்புறம் முடிய முடியாது நிற்கிறாங்க. ஓகேவா? அப்ப Sandra என்ன பண்றாங்கன்னா, வாங்க உட்காந்து பேசலாம்னு சொல்லிட்டு Sandra, தண்ணி பழம், வியானா வேற ஆவுன்னா குறுக்க வந்துருந்துட்டு நம்ம தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. பட் வியானா ஒரு கருத்து எடுத்து வச்சாங்க, அது சம கருத்து என்னன்னா, விக்கல் சுக்கிரம பார்த்து அண்ணன் நீ எடுக்கிற ஸ்டாண்டு தப்புனே, அவங்க ரொம்ப ஓவரா போறாங்க, தண்ணி பழம் நிறைய வேலை பார்த்துருக்காரு, அவங்க வந்து ஒரு ஒர்க்கரை வந்து மதிக்க மாட்டேங்காங்க, நீ மேனேஜர் தானே, நீ அவங்கள ஃபயர் பண்ணிரு, எப்படி கிச்சன் டிபார்ட்மெண்ட் மேனேஜர் தானே அவங்க, நீ மெயின் மேனேஜர், நீ இந்த ஹோட்டலோட மேனேஜர், நீ அவங்கள ஃபயர் பண்ணிருன்னு சொல்லிட்டு விக்கல் சிவக்கிரமுக்கு நான் செமையான ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்தாங்க. பட் விக்கல் சிவக்கிரம் அதை பண்ணுவாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அது பண்ணா மிகப்பெரிய பிரச்சனையா வெடிக்கும், கண்டிப்பா ஹோட்டலுக்குள்ள சண்டை வரும், நாளைக்கு இந்த ஹோட்டல் டாஸ்கே நடக்காது. ஓகேவா? அதனால அந்த பாயிண்ட் எடுத்து வைக்காம விக்கல் சிவக்கிரம் யாரையா ஸ்வாப் பண்ணி இந்த விஷயத்தை முடிச்சு விட்டணும்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு இருக்காரு. இதுல வியானா வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இல்ல அப்படி வந்து நான் தண்ணி பழத்தை ஸ்வாப் பண்ண விட மாட்டேன், அப்படி ஸ்வாப் பண்ண நானும் வேலை செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இதுல கடைசியில் Sandra வந்து பயங்கரமா ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இல்ல முடியாது, அவரை ஃபயர் பண்ணி ஆகணும், இல்லாட்டினா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வேற எங்கேயா போடுங்க, ஏன் டீமுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா Sandra அவர்கள் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
இங்க வியானா அவர்கள் ஒரு மூவ் பண்றாங்க. என்ன தெரியுமா, நீங்க சமைக்கலன்னா நான் சமைப்பேன். ஏன்னா வியானா கடைசி கட்டமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் நாளைக்கு சமைக்க மாட்டேன், கெஸ்ட்டுக்கு சாப்பாடு இல்லாமல் கிடக்குன்னு நீங்க நான் சமைக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுக்காங்க. இங்க டக்குன்னு வியானா என்ன பண்றாங்கன்னா, நீங்க சமைக்கலன்னா நான் சமைப்பேன், நானும் செஃப் தான், எனக்கு சமைக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்காங்க. இந்த ஸ்டாண்டை Sandra எப்படி உடைச்சாங்க தெரியுமா? ஓ நீ சமைப்பியா, நான் தான் சீஃப், ஓகேவா, நான் தான் சீஃப் செஃப், நான் தான் உள்ள இருக்கணும், நான் இல்லாம நீ சமைச்சிருவியா, கிச்சன் க்ளோஸ், நீ கை வைக்க கூடாது அப்படிங்காங்க. உடனே வியானா நான் கை வைப்பேன், நான் சமைப்பேன் அப்படின்னு ஒண்ணு Sandra ஒரு வார்த்தை விட்டாங்க பாருங்க. ஓ நீ இதுக்கு தானே ஆசைப்படுற, அடுத்தவன் உழைப்பு திருடத்தான் நீ ஆசைப்படுவ, இப்போ உனக்கு என்ன, நீ வந்து அந்த இடத்துல ஹெட் ஆகணும் அப்படி தானே, அதுக்கு தானே ஆசைப்படுற, எடுத்துக்கோ, அதுக்கு தானே இப்படி ஆடிட்டு இருக்க, எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டுதான் வியானாவுக்கு வார்த்தை வரமாட்டுக்கு. வியானா வந்து பக் பக் பக்கு, நான் அதுக்கெல்லாம் ஆசைப்படல, நான் அப்படிலாம் பண்ணல, எனக்கு டாஸ்க் நடக்கணும், நான் அப்படித்தான் பண்ணுவேன், நான் இப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பக் பக் பக்குன்னு பண்ணி பார்க்குறாங்க. பட் Sandra ஃபயரா நிற்காங்க. இதுல கடைசி கட்டத்தில் Sandra அடுத்த ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்காங்க, அதுதான் அழுகை. ஓகேவா? விக்கல் சுக்ரம், வினோத் அண்ணன், விஜே பாரு, இவங்களெல்லாம் கூட்டு போய் ஒரு முக்கில் நின்று Sandra அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் அவ்வளோ வேலை பார்த்துருக்கேன், இவர் சரியில்லை, இவர் சரியா வேலை பார்க்க மாட்டேங்காரு, எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அழுது கையில் ஒரு கண்டென்ட் எடுக்கிறாங்க. அந்த கண்டென்ட் லைட்டாக கிளிக் ஆக ஆரம்பிச்சு எல்லாருமே Sandra பார்த்து பாவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? பாவப்பட்டுட்டு இருக்கும்போது Sandra கடைசி கட்டத்தில் நீங்க மாத்தலைன்னா நான் வந்து சமைக்க மாட்டேன், கிச்சன் வந்து ஆக்டிவேட் ஆகாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுக்காங்க. இங்கே தான் பிக் பாஸ் டீம் ஒரு மூவ் பண்றாங்க. நைட்டோட நைட்டா Priyanka அவர்களை வீட்டுக்குள்ள அனுப்பிட்டாங்க. மணி 3:30 ப்ரோ, 3:30க்கு Priyanka வீட்டுக்குள்ள அனுப்பிட்டாங்க. ஏன் வீட்டுக்குள்ள Priyanka அனுப்பி ஏதாவது சாப்பாடு இருக்கா, எனக்கு இப்போ பசிக்குன்னு சொல்லி சொல்ல வச்சு அதை வச்சு சண்டையை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ள வந்த Priyanka நேராக கிச்சன் பக்கத்தில் போயிட்டு எனக்கு பசிக்குது ஏதா இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வியானா ஓடி போயிட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, சப்பாத்தி போட்டு கொடுக்க, அது போட்டு கொடுக்குவான்னு சொல்லி வியானா ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்க. எங்க இருந்து ஓடி வந்தாங்கன்னு தெரியல. இந்த Sandra ஓடி வந்து சாரி Priyanka, ஃபுட்லாம் எதுவுமே இல்லை, கிச்சன் க்ளோஸ் அப்படின்ட்டாங்க. தக்கு, அவ்வளோதான். அந்த இடத்துல Priyanka வந்து என்னது இது, எதுக்கு கிச்சன் க்ளோஸுங்க, அதான் இவங்க சாப்பாடு இருக்குங்களா அப்படின்னா, இல்லைங்க அவங்க நம்ம சொல்லுவாங்க கிச்சன் க்ளோஸ், இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு, கிச்சனில் சமைக்க முடியாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு மாதிரி சொல்லியாச்சு. மொத்த வீடும் ஷாக். ஏன்னா Priyanka கெஸ்ட், அவங்கள வந்து கரெக்டாக ட்ரீட் பண்ணணும். அவங்கள தப்பாக ட்ரீட் பண்ணால் அவங்க வந்து வெடிச்சிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய மைனஸ் ஆயிரும். அப்போ என்ன பண்ணேன்னு தெரியாமல் எல்லாரும் தவிக்கிறாங்க. இந்த இடத்துல Sandra ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, கிச்சன் க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு. வியானா ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணி, இல்லைங்க அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, நீங்கள் சொல்லுங்க நான் உங்களுக்கு சமைச்சு தரேன்னு சொல்லிட்டு வியானா கேப்ல போயிட்டு ஸ்கோர் பண்ணுறதுக்கு சமையல் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சப்பாத்தி, அதுக்கு மேலே சீனி போடுறேன், தக்காளி சட்னி போடுறேன்னு சொல்லி அவங்க வந்து மெனு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல நம்ம Sandra என்ன பண்றாங்கன்னு வெளியே போயிட்டு விக்கல் சுக்ரம்ட்ட ரிட்டன் பேசுறாங்க. எனக்கு தண்ணி பழம் கிச்சனில் இருக்கக்கூடாது, கிச்சனில் இருந்தால் நான் சமைக்க மாட்டேன், நாளைக்கு சமைக்க விட மாட்டேன், அவங்கள தூக்குங்க, நானே இப்போ உள்ளே போய் சமைக்கிறேன் அப்படின்னு நம்ம விக்கல் சுக்கரம் கரெக்டாக பாயிண்ட் நிற்க மாட்டேக்காரு. அவர் ஒரு மாதிரி அப்படியே குழஞ்சிக்கிட்டே இருக்காரு. ஒரு பாயிண்ட் டப்பு நின்று உடைக்கணும். பட் விக்கல் சுக்கரம் நிற்க மாட்டேக்காப்புல. விக்கல் சுக்கரம் திருப்பியும் இல்லைக்கா இப்படி பண்ணலாங்க அப்படி பண்ணலாங்க, அப்போ நான் அவரை கிச்சனுக்குள்ள விடாமல் வேணா பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு டக்குன்னு கடுப்பான Sandra என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கிச்சனுக்குள்ள போனாங்க. தண்ணி பழம் வெளியே போ, நீ ஃபயர், வியானா குடு நான் சமைக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சடாபுடன் வெடிச்சிட்டாங்க.
சடாபுடன் வெடிச்சிட்டாங்க. இந்த இடத்துல வியானாக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. வியானா கையில அந்த மாவை பனைஞ்சிட்டு இருந்தாங்க சப்பாத்திக்கு. அந்த சப்பாத்தி மாவை அந்த இடத்துல வச்சுட்டு வியானா கிறுகிறு கிறுகிறுன்னு ஓடி வெளியே போறாங்க. இந்த பக்கம் தண்ணி பழம் என்ன பண்ணேன்னு தெரியாம அதுல நின்று முழிச்சிட்டு இருக்காரு. ஸோ Sandra அவர்கள் பயங்கரமா மூவ் பண்ணிட்டாங்க. பட் தண்ணி பழத்தை Sandra ஃபயர் பண்ணிட்டாங்க. பட் ஃபயர் பண்ணது இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆச்சா அப்படிங்கிறது தெரியல. Priyanka டப்புன்னு கேப்ல வந்து பயங்கரமாக ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் இப்போதைக்கு தண்ணி பழத்தை ஃபயர் பண்ணியாச்சு. வியானா அவர்கள் நான் சமைக்க மாட்டேன், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்படி இந்த ரெண்டு விஷயமும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கான அந்த சீக்ரெட் டாஸ்க் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இல்லை அஃபிஷியலாக அவங்க ஃபயர் ஆகலை, வியானா அவர்கள் அந்த வேலையை விட்டு போகலை அப்படின்னா அந்த சீக்ரெட் டாஸ்க் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைன்னு அர்த்தம். ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் இன்னும் சீக்ரெட் டாஸ்க் வந்து முடியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் டீம் பயங்கரமாக யோசிக்கிறீங்க போ. நைட்டு 3:30க்கு Priyanka அனுப்பி சாப்பிட சொல்றீங்க தெரியுமா, வீட்டுக்குள்ள வேற லெவலில் பண்றீங்க. இதில் வியானாவும் நல்லா தான் மூவ் பண்ணாங்க. பட் Sandra வந்து எல்லா மூவையும் உடைச்சிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. நான் சமைப்பேன்னா இதுக்கு தான் ஆசைப்படுறேன், இதுதான் ஆடிட்டு இருக்க, போய் சம அப்படிங்கிறாங்க. உள்ள வந்து சமையலுக்கு மெனு எடுத்தா டக்குன்னு குறுக்கு வந்துட்டு எனக்கு சமைக்க தெரியும், மூடிட்டு நீ வெளியே கிளம்புங்க. ஸோ பார்க்க நல்லா தான் இருக்கு. பட் அது அவங்களுக்கான சீக்ரெட் டாஸ்க் ப்ரோ. நம்ம அவங்க வந்து இதில் திட்டெல்லாம் கூடாது, ஓகேவா? இதில் நிறைய பேர் கடந்துட்டு திட்டிட்டு இருக்காங்க ப்ரோ, அவங்க ஓவரா பண்றாங்க. சீக்ரெட் டாஸ்க் அப்படி தான் பண்ணி ஆகுங்க. சீக்ரெட் டாஸ்க்கு பிராங்க் எல்லாமே அப்படி தான் இருக்கும், நம்ம அப்படி தான் பண்ணி ஆகணும். ஸோ அதில் கடந்து Sandra திட்டி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இது சீக்ரெட் டாஸ்க்குன்னு தெரிய வரும்போது ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அப்போ என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், சீக்ரெட் டாஸ்க் எப்படி இருக்குது, அவங்க எப்படி மூவ் பண்ணுறாங்க, தண்ணி பழத்தை மூவ் பண்ணிடுவாங்களா? ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட் போடுங்க.